லட்சுமி ஹெர்பல்ஸ் மூலிகை சாம்பிராணி, பல்வேறு மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட கப் சாம்பிராணி. இந்த கப் சாம்பிராணியை பயன்படுத்தி வீட்டில் வந்து பூஜை செய்யும் பொழுது வீட்டில் ஏற்படக்கூடிய எதிர்மறையான விளைவுகள்லாம் நீங்கும். அதே மாதிரி பல்வேறு மூலிகைகள் கொண்டு தயாரிக்கப்பட்ட நலுங்கு மாவு, இந்த நலுங்கு மாவை பயன்படுத்தும் பொழுது முகத்தில் ஏற்படக்கூடிய பருக்கள்லாம் நீங்கும். மூலிகை சாம்பிராணி மற்றும் நலுங்கு மாவு வாங்க ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி. ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி யசோதை மற்றும் நந்தன் தம்பதிகள் பிள்ளை பேருக்காக வழிபாடு செய்த மதகரம் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மதகர லிங்கத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பாபநாசத்துலேருந்து திருக்கருக்காவூர் செல்லும் சாலையில் சிறிது தூரம் சென்றோம் அப்படின்னா சோத்தமங்கலம் அப்படின்னு ஒரு கிளைப்பாதை வந்து பிரியும். அந்த கிளைப்பாதை வழியாக பயணம் செய்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய மதகரம் ஆலயத்தை நம்ம எளிதில் அடையலாம். யசோதை காலத்தில் வந்து இந்த ஆலயம் வந்து மிகப்பெரிய ஆலயமாக வந்து காணப்பட்டிருக்கு. காலப்போக்கில் வந்து இந்த ஆலயம் வந்து முழுவதும் வந்து சிதைந்து தற்பொழுது வந்து பார்த்தோம் அப்படின்னா சிவலிங்கம் மட்டும் வந்து வயலிலிருந்து எடுத்து இப்பொழுது வந்து இந்த ஆலயத்துக்கான திருப்பணி வேலைகள் வந்து தொடர்ந்து நடைபெற்றுருக்கு. கிருஷ்ண பரமாத்மா தோன்றத்துக்கு வரம் வழங்கிய இறைவனாக இவர் வந்து காணப்படுறாரு. சிவகுரு மங்கள கந்தர்வ இடியாப்ப சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே இப்போ நம்ம வந்து பார்க்கலாம். வாழ்க்கையில் நெடுங்காலமாக உள்ள இடையூறுகளுக்கு தீர்வு தரக்கூடிய அமைப்பில் இந்த தளத்தில் இருக்கக்கூடிய இந்த சிவலிங்கத்தோட வழிபாடு வந்து காணப்படுது. யசோதை காலத்தில் மிகவும் பெரிய ஆலயமாக இருந்து காலப்போக்கில் எப்படி துவாரகா வந்து முழுவதும் அழிந்ததோ அதே மாதிரி இந்த ஆலயம் வந்து முழுவதும் ஜீரணமாகிவிட்டது. தற்போது வந்து இந்த ஆலயத்தோட திருப்பணிகள் வந்து நடைபெற்றுருக்கு. ஸ்ரீ திருதி மகரிஷி, ஸ்ரீ மதுமான் மகரிஷி, ஸ்ரீ கமலமுனி போன்ற மகரிஷிகள்லாம் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்திருக்காங்க. துவாபர யுகத்தில் ஸ்ரீ அசுரி மகரிஷி ஒரு முறை கிருஷ்ண பரமாத்மாவை தேடி பல லோகங்கள் அலைந்து வாடி கிருஷ்ணரை காண இயலாத காரணத்தினால் இறுதியாக சிவலோகத்திற்கு சென்று தேடிட ஈஸ்வரனோட உத்தரவுப்படி அங்கிருந்து சிவபெருமானுடைய கோகுலம் பிருந்தாவனம் வந்தார். இந்த ஆசூரி மகரிஷி சிவ விஜயத்தை உணர்த்துவதாய் இன்றளவும் கோகுலம் பிருந்தாவனத்தில் யமுனா நதிக்கரையில் ஸ்ரீ கோபதிலிங்கமாய் இன்றளவும் இறைவன் வந்து வடபாரத்தில் வந்து கோகுலத்தில் வந்து தரிசனம் தராரு. கோகுலம் பிருந்தாவனம் தலத்தில் எவ்வாறு கோபதிலிங்கம் அருள் பாலிக்கிறாரோ அதே அமைப்பில் பாபநாசம் திருக்கருக்காவூர் சாலையில் சிறிது தூரம் பயணம் செய்து இடதுபுறம் செல்லக்கூடிய சோத்தமங்கலம் சாலையில் இருக்கக்கூடிய மதகரம் தலத்திலும் அதே அமைப்பில் கோபதிலிங்கத்தை அந்த ஸ்ரீ அசுரி மகரிஷி வந்து இந்த ஆலயத்தில் வந்து தரிசனம் பண்ணியிருக்காரு. மதகரம் தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஸ்ரீ கோபதிலிங்கத்திற்கு தூய பசு நெய் காப்பித்து தாமரை பூ சார்த்தி பசு நெய் தீபம் நிறைய ஏற்றி வழிபாடு செய்து சர்க்கரை பொங்கல் அல்லது கேசரி படைத்து தானம் அளிப்பது சிறப்பு அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு.
சோத்தமங்கலத்தில் யசோதா தம்பதியரால் அகழ்ந்தெடுக்கப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கத்திற்கு கோகுலத்தார்களின் குரு பிரான்களான ஸ்ரீ கார்க மகரிஷி, ஸ்ரீ சாண்டில்ய மகரிஷிகளின் திருவாக்கிற்கு நமக ஸ்ரீ கோபதி லிங்கம் அப்படின்னு பெயர் சூட்டப்பட்டது. கோபதி லிங்கத்தின் மூலலிங்கம் காணுதற்கரிய கோஹதிய லிங்கம் என்று விளக்கியுள்ளார் நமது சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சாமிகள். யசோதன் நந்தன் தம்பதிகள் வழிபாடு செய்து கிருஷ்ண பரமாத்மாவே வந்து மகனாக பிறக்க வரம் வழங்கிய கோபதி லிங்கம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து நாம் வழிபாடு செய்யும் பொழுது குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிக்கக்கூடிய அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். எவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த சிவாலயம் வந்து இப்பொழுது வந்து திருப்பணியானது நடைபெற்றுட்டு இந்த ஆலயத்தோட திருப்பணிக்கு இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கின்ற அன்பர்கள் தங்களால் ஆன கைங்கரியங்களை வழங்க திரு சாய் பிரசாத் அவர்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். அவரோட தொலைபேசி எண் ஏழ்நூற்றி முப்பது ஐம்பத்தி ஏழு ஐநூற்றி எழுபத்தி ஏழு நாற்பத்தி மூணு. இன்னொரு தடவை சொல்கிறேன், ஏழ்நூற்றி முப்பது ஐம்பத்தி ஏழு ஐநூற்றி எழுபத்தி ஏழு நாற்பத்தி மூணு. இந்த தொலைபேசி எண்ணை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை பயன்படுத்தி நீங்கள் வந்து திரு சாய் பிரசாத் அவர்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். திரு சாய் பிரசாத் அவர்களை தொடர்பு கொண்டு இந்த ஆலயத்தோட திருப்பணிக்கு வந்து தங்களால் ஆன கைங்கரியத்தை வந்து செய்யலாம். இந்த ஆலயத்தோட தல வரலாறை விளக்கக்கூடிய அந்த யசோதை அன்னை வந்து வழிபாடு செய்த அந்த சிற்பம் வந்து ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா மேலே முகப்பில் வந்து வைக்கப்பட்டிருக்கு. மிக விரைவில் இந்த ஆலயத்தோட கும்பாபிஷேக பணிகள் வந்து நடந்து முடியணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஸ்ரீ கோபதி லிங்கத்தை வந்து வழிபாடு செய்துக்கலாம். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.